போரின் முடிவில் ஜெர்மனி என்ன ஆச்சு, அமெரிக்கா எப்படி உலக வல்லரசு ஆனாங்கங்கிறத நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். நாசிகளோட வீழ்ச்சிக்கு அப்புறமா கூட ஜெர்மன் மக்கள் தொகையில தொண்ணூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து நாசிகளா தான் வந்து இருக்கிறாங்க. அதனால சோவியத் மற்றும் அந்த நேச நாடுகளுக்கு வந்து மொத்த நாசிகளுக்கும் தண்டனை வழங்க முடியாத ஒரு சூழல் வந்து இருக்குது. முப்பது மில்லியன் இராணுவ வீரர்கள் மற்றும் நாற்பது மில்லியன் பொதுமக்கள் உட்பட சுமார் எழுபதுல இருந்து எண்பது மில்லியன் இறப்புகளோடு அப்போதைய உலக மக்கள் தொகையில சுமார் மூணு சதவீதம், அதாவது ஆறு ஆண்டுகள் தொடர்ந்த ஒரு கொடிய யுத்தம் வந்து முடிவுக்கும் வருது. சோவியத் யூனியன் இருபத்தி ஏழு மில்லியன் மக்களை வந்து இழக்கிறாங்க. ஜெர்மனியில வந்து ஆறு மில்லியன் இராணுவ உயிர்களை வந்து பறி கொடுக்குறாங்க. இரண்டாம் உலக போர்ல இறந்தவங்களோட மொத்த எண்ணிக்கை வந்து தோராயமா எண்பத்தி அஞ்சு சதவீதம் நேச நாடுகளோட தரை தரப்புலன்னு பார்த்தாக்கா பதினஞ்சு சதவீதம், அதாவது ஆக்சிஸ் பக்கத்துலயும் வந்து இருக்கிறாங்க.